வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் ஆண்டவர் நம்மை எதற்கென ஏற்படுத்தி இருக்கிறார், நம்முடைய ஏற்பாடு என்ன என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக அவருடைய மாட்சியின் ஊழியர் நாம் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக அமைதியை உண்டாக்கும்படியாக நாம் அவராலே உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்றும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக செம்மறியாகத்தான் அவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் ஏசாயா இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. பகுதியில் மிக தெளிவாக ஆண்டவர் நம்மை எப்படி தெரிந்தெடுத்திருக்கிறார் என்கிற காரியத்தை குறித்து இறைவாக்கினர் சொல்லித் தருகிறார். இறைவாக்கினர் பேசுகிற பொழுது, உன்னுடைய கருப்பையிலேயே ஆண்டவர் உன்னை தெரிவு செய்திருக்கிறார் என்கிற வார்த்தையை அங்கே சொல்லுகிறார். அப்படி என்றால் உன்னுடைய தெரிவும், நீ மனுஷனாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறது, இந்த உலகத்திலே உயிர்வாக அழைக்கப்பட்டிருக்கிறது, உயிர் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய தீர்மானத்தினாலே உன்னுடைய தாயின் கருப்பையில் ஆண்டவர் உன்னை தீர்மானித்திருக்கிறார், உன்னை தெரிவுபடுத்தி இருக்கிறார். அவருடைய பார்வையில் நீ மதிப்புள்ளவனாய் விளங்குகிறாய், கடவுளுடைய ஆற்றல் உன்னிடத்திலே விளங்குகிறது என்று இறைவாக்கினர் இங்கே மிக தெளிவாக சொல்லுகிறார். இந்த பகுதியிலே சொல்லப்பட்ட காரியம் வெறும் இஸ்ராயேல் ஜனங்களை நோக்கி சொல்லப்பட்டது அல்ல. இந்த நாளிலே இந்த வாசகம் உனக்கு தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்கிறதை நாம் நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் ஆண்டவராலே நம்முடைய தாயின் கருவிலே தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ஆற்றல் விளங்குகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அவருடைய பார்வையில், இந்த உலகத்தின் பார்வைக்கு அல்ல, அவருடைய பார்வையில் மதிப்பு மிக்கவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஏன் அவர் நம்மை அவருடைய ஆற்றலால் பொருத்தி இருக்கிறார்? அவருடைய பார்வைக்கு மதிப்பு மிக்கவர்களாய் நாம் காணப்படுகிறோம் என்று சொன்னால், யாக்கோபை திருப்பி கொண்டு வரவும் இஸ்ராயலை சேர்க்கவும் அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இங்கே யாக்கோபு என்கிறதனை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். யார் யாரெல்லாம் சுயமாய் சிந்திக்கிறார்களோ, யார் தன்னுடைய முயற்சியினாலேயே நான் என்னை மீட்டுக் கொள்வேன் என்று நினைக்கிறார்களோ, சுயாதீனமாய் யார் யாரெல்லாம் செயல்பட ஆண்டவராலே இல்லை நான் என்னுடைய வாழ்க்கையிலே முன்னேறி விடுவேன் என்று நினைக்கிற எல்லாரையும் ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும்படியாக, நீ மனுஷனாய் அனுப்பப்பட்டதே ஆண்டவரால் தான், கடவுளால் தான் நீ அனுப்பப்பட்ட இருக்கிறாய் என்கிற காரியத்தை அறியும்படியாக யாக்கோபை திருப்பி கொண்டு வரவும், நீ போக வேண்டிய பாதையிலிருந்து விலகி போயிருந்தால் உன்னை திருப்ப கொண்டு வரவும், இஸ்ராயலை சேர்க்கவும், இப்படி பல இடங்களிலே சிதறி போன ஜனங்களை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும்படியாக, மீட்படைந்த ஜனங்களை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும்படியாக, ஜனங்களை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து அவரிடத்திலே மீட்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஜனங்களை சேர்க்கவும் ஆண்டவர் உன்னை தெரிவு செய்திருக்கிறார். அவருடைய பார்வையில் நீ மகிமை மதிப்பு மிக்கவனாய் காணப்படுகிறாய். அதனாலே ஆண்டவருடைய ஆற்றல் உன்னிடத்திலே விளங்குகிறது. இறைவாக்கினர் அந்த வாசகத்தை இப்படி முடிக்கிறார்: உலகம் மீட்படையும்படியாக, பிற இனத்தார் மீட்படையும்படியாக ஆண்டவர் உன்னை தெரிவு செய்திருக்கிறார். ஆக முதல் வாசகத்தின் வழியாக நாம் மிக தெளிவாய் தெரிந்து கொள்கிறோம், அவருடைய மாட்சியின், அவருடைய ஆட்சியின் ஊழியக்காரராய், அவருடைய மாபெரும் ஆட்சியாகிய மாட்சியின் ஊழியக்காரர்களாய் ஆண்டவர் நம்மை தெரிவு செய்திருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் முதலாவது அந்த இடத்திலே கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவதாக பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாக அவருடைய மாட்சியின் ஊழியக்காரராய் அழைத்திருக்கிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியத்தை மிக தெளிவாக அங்கே உணர்த்தி தருகிறார். நாம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார், அவர் நம்மை தெரிவு செய்திருக்கிறார். ஆகவே நாம் அவருக்கென பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். பொறுமையுடன் காத்திருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய புகழ் பாடிக்கொண்டு இருக்க வேண்டும். அவருடைய புகழ் பாடிக்கொண்டிருக்கிறது என்றால் வெறும் பாடல்களையும் துதிகளையும் பாடிக்கொண்டிருக்கிறது அல்ல. ஆண்டவர் எனக்கென ஏற்படுத்தின காரியங்கள் எனக்கு நிச்சயமாய் நேர்ந்து தீரும். அவருடைய திருச்சட்டத்தின்படி நான் வாழ்வேன், அவருடைய காரியங்களை நான் செய்கிறேன் என்று அவருடைய புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும். அவர் சொல்லி இருக்கிற காரியங்களை நாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். அதனால் தான் தொடர்ந்து வருகிற பொழுது இப்படி சொல்லுகிறார் திருப்பாடலாசிரியர், உன்னுடைய செவிகளை திறந்து அவருக்கு கீழ்ப்படிய காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை, ஆண்டவர் உணர்த்தி தருகிற காரியங்களை நம்முடைய செவிகளை திறந்து அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி கீழ்ப்படிந்து அதிலே மகிழ்ச்சி கொண்டிருக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த காரியங்களை அனுமதித்திருக்கிறார், ஏன் இப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நடக்கிறது என்று புலம்பாதபடிக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிற காரியங்களை குறித்து அவரிடத்திலே நீ மகிழ்ச்சி கொண்டிருக்க வேண்டும். அவரிடத்திலே நீ மகிழ்ச்சி கொண்டிருக்கிறதற்கான காரணம் ஆண்டவருடைய சட்டம் உன்னிடத்திலே இருக்கிறது. ஆண்டவருடைய தீர்க்கமான நியாயங்கள் உன்னுடைய உன்னுடைய வாழ்விலே காணப்படுகிறது. அதனால் தான் பாடலாசிரியர் இப்படி முடிக்கிறார், மாபெரும் சபையிலே அவருடைய நீதியை அறிவிப்பேன், என் வாய் சும்மா இராது என்று அவர் முடிக்கிறார். ஆக ஆண்டவருடைய நீதியையும் அவருடைய சத்தியத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பிக்க வேண்டும். வெறுமனே பிரசங்கம் பண்ணுகிறது அல்ல, வெறுமனே ஆராதிக்கிறது அல்ல, வெறுமனே கைதட்டி கும்மாளம் இடுகிறது இல்லை. இங்கே ஆண்டவரை துதிக்கிறது என்பது அவருடைய நீதியை அறிவிக்கிறது என்பது, அவருடைய நீதியை அறிவிக்கிறது, சபையிலே அறிவிக்கிறது என்பது, நான் தேவனாலே உண்டாக்கப்பட்டேன், அவருடைய நீதியையும் நியாயத்தையும் செய்யும்படியாக இந்த உலகத்திலே அவராலே ஆற்றல் மிக்கவனாகவும் மதிப்பு மிக்கவனாகவும் காணப்படுகிறேன் என்று சபைகளிலே அவருடைய நீதி அறிவிக்கிறவனாக ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் இந்த இரண்டாவதாக வருகிற பதினொன்று பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். எஸ், அதைத்தான் ஆண்டவர் அவருடைய திருவுளத்தை நம்முடைய வாழ்விலே நிறைவேற்றி தருகிறார். இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு என்ன ஏற்படுத்தி இருக்கிறார்? அமைதியை கொண்டு வர அவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய பார்வையில் அமைதி என்கிறது என்ன? கிறிஸ்து இயேசுவில் அல்ல, அந்த இடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவில் இணைந்து தூயோராய் இறைமக்களாய் இருக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து இயேசுவை அறிக்கை பண்ண வேண்டும், இயேசு கிறிஸ்துவை அல்ல. அங்கிருக்கிற பதங்களை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவில் இணைந்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்கிற பொழுது அவருடைய மனுஷத்தன்மையை காட்டுகிறது, மானிடத்தன்மையை எங்களுக்கு காட்டுகிறது. ஆக நாம் இயேசு கிறிஸ்துவில் இணைந்திருக்க வேண்டும். நாம் மனிதனாய் இருக்கிறோம், இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறோம். ஆக இயேசு இந்த உலகத்திலே மனிதனாய் வந்தது போல அவருடைய மனிதத்திலே நாம் காணப்பட்டு அவருடைய மனித வடிவிலே நாம் காணப்படுகிறோம். அந்த மனித வடிவாகிய இயேசுவிலே நாம் இணைந்து தூயோராய் இருக்க வேண்டும். அப்படி தூயோராய் இருக்கிற நாம் இறைவனுடைய மக்களாய் இருக்கிற பொழுது கிறிஸ்து இயேசுவை அறிக்கை பண்ணுகிறோம். கிறிஸ்து இயேசுவை அபிஷேகம் நிறைந்தவரை அறிக்கை பண்ணுகிறோம். நம்முடைய வாழ்விலே கிறிஸ்து இயேசுவை கடவுள் தன்மையை நாம் அறிக்கையிடுகிறோம். அப்படி அறிக்கையிடுகிற பொழுது கடவுளிடமிருந்தும் கிறிஸ்துவிடமிருந்தும் வருகிற அமைதி உங்களுக்கு உண்டாகும் என்று பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிற பொழுது எழுதுகிறார். அவர் வெறுமனே கொரிந்து சபைக்கு எழுதுகிறதில்லை. இந்த நாளிலே அது நமக்கு தரப்பட்டு இருக்கிறதுனாலே அது நமக்கு எழுதப்பட்டது, நமக்கு தரப்பட்டு இருக்கிறது. ஆக ஆண்டவராலே அமைதியை அறிவிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவை போல கிறிஸ்து இயேசுவை அறிக்கை பண்ணுகிறவர்களாய் இறைவனுடைய மக்களாய் தூயோராய் ஆண்டவருடைய காரியங்களை செய்கிற பொழுது, அவருடைய மாட்சியின் ஊழியக்காரராய் விளங்குகிற பொழுது, அவருடைய திருவ திருவுளத்தை நிறைவேற்றி நாம் செய்கிற பொழுது நாம் அமைதியை கொண்டு வருகிறோம் இந்த உலகத்திலே. அதற்காக ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். நற்செய்தி வாசகத்தின் வழியாக வேதம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லித் தருகிறது. இதோ இயேசு கிறிஸ்து இறைவனின் செம்மறி என்று யோவான் ஸ்நானகன் முன்னுரைக்கிறதை பார்க்கிறோம்.
செம்மறி இவரே பாவத்தை போக்குகிறவர். இயேசு கிறிஸ்து செம்மறி என்றால் இயேசு கிறிஸ்துவில் இணைந்திருக்கிற நீ, கிறிஸ்து இயேசுவை அறிக்கை பண்ணுகிற நீ செம்மறியாகத்தான் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறாய். அடுத்தவனுடைய பாவத்தை போக்கும்படியாக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதனால் தான் ஆண்டவருடைய கருப்பையிலே தெரிந்திருக்கிறார். அவருடைய பார்வையில் நீ மதிப்புமிக்கவனாய் காணப்படுகிறாய். அவருடைய ஆற்றல் உன்னிடத்திலே விளங்குகிறது. யாக்கோபை அவரிடத்திலே கொண்டு வருகிறதும், இஸ்ராயேலை அவரிடத்திலே சேர்க்கிறதும், உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களுக்கு மீட்பை அறிவிக்கிறதும், பொறுமையோடு காத்திருக்கிறதும், கடவுளினுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறதும், செவிகளை திறந்து அவருக்கு கீழ்ப்படிய காத்திருக்கிறதும், அவருடைய திருவுள சட்டத்தில் மகிழ்ச்சி கொண்டு அவரிடத்திலே மகிழ்ச்சி கொண்டு அவருடைய புகழை நீதியை மாபெரும் சபையிலே அறிவிக்கிறது என்பது பாவத்திலிருந்து ஜனங்களை விடுதலை பண்ணுகிறதற்காகத்தான் என்கிற காரியத்தை நாம் நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எப்படி அதை செய்ய முடியும்? நம்முடைய ஜனங்களுக்காக நாம் ஆண்டவரிடத்திலே முழங்கால் படியிடுகிற போது அதை நாம் செய்ய முடியும். ஒவ்வொருவனுக்கும் எங்கே முடியவில்லையோ அங்கே நாம் அவனுக்கு நம்மால் இயன்ற மட்டும் உதவி செய்கிற பொழுது நாம் அதை செய்து தர முடியும். எவனை எப்படி எங்கிருந்து விடுவிக்கலாம் என்று நாம் அவனை பற்றி யோசிக்கிற பொழுதெல்லாம் நாம் செம்மறியாக மாறி போகிறோம். நாம் தாங்கிக் கொள்ளுகிற பொழுது செம்மறியாக மாறி போகிறோம். செம்மறி வெட்டப்பட காத்திருக்கிறது. நீ அடுத்தவனுக்காக வெட்டப்படுகிற பொழுதெல்லாம், அடுத்தவனுடைய பாவங்களையும் அடுத்தவனுடைய போக்குகளையும் நீ தாங்கிக் கொள்ளுகிற பொழுதெல்லாம், ஒவ்வொருடைய குற்றங்களையும் குறைகளையும் பாவங்களையும் மன்னிக்கிற பொழுது, தள்ளுகிற பொழுதெல்லாம் நீ செம்மறியாக விளங்குகிறாய். செம்மறியாக விளங்குகிறதற்காகத்தான் ஆண்டவர் உன்னை ஏற்பாடு பண்ணி இருக்கிறார் என்கிற காரியத்தை நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சம்பாஷணையில் வருகிற பொழுது யோவான் ஸ்நானகன் இப்படி சொல்லுகிறார், இவரை இவர் எனக்கு முன்பே இருந்தவர், அவருக்கு பின்னே நான் வந்தேன், அவரை அறியாதிருந்தேன். ஆனால் அவர் இஸ்ராயலிடத்திலே அமைதியை அறிவிக்கிற பொழுது இவர் எனக்கு முன்பே இருந்தவர் என்று நான் அறிந்து கொண்டேன். தூய ஆவியானவர் அந்த வேளையில இறங்கி வந்து இவரிடத்திலே நான் மகிமை அடைகிறேன் என்கிற வார்த்தைகளை மீண்டும் சொல்ல இந்த காரணமாய் அமைந்திருக்கிறது. ஆக நீ எப்பொழுது பாவங்களை மன்னிக்கிறாயோ, எப்பொழுது குற்றங்களை மன்னிக்கிறாயோ, எப்பொழுது அடுத்தவர்களை பொறுத்து கொள்ளுகிறாயோ, எப்பொழுது நீ செம்மறி என்கிற உணர்வில் கடந்து வருகிறாயோ, அப்பொழுது நீ அறியப்படுகிறவனாய் இருக்கிறாய். ஆவியிலே அறியப்படுகிறவனாய் இருக்கிறாய். ஆவியில் இல்லாதவன் உன்னை அறிந்து கொள்ள இயலாது. உன்னை அறிந்து கொள்ள இயலாதவனை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீ யாரை அறிந்து கொண்டிருக்கிறாய் என்பதே இங்கே முக்கியமாக காணப்படுகிறது. இந்த உலகத்திலே இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவராலே அனுப்பப்பட்டு அவராலே உன்னாலே மீட்படையும்படியாக ஏற்படுத்தப்பட்ட ஜனக்கூட்டத்திலே நீ நடுவப்பட்டிருக்கிறாய் என்கிற காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவனுக்காக நீ பாடுபடுகிற பொழுதெல்லாம், அவனுக்காக நீ செம்மறியாக மாறுகிற பொழுதெல்லாம் இறைமகன் ஆகிறாய் என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு உணர்த்தி தருகிறாய். ஆண்டவர் உனக்கென ஏற்படுத்தி இருக்கிற ஏற்பாடுகளில் ஒன்று, நீ இறை மகன், நீ ஆண்டவருடைய பிள்ளை, நீ இறை மகள், ஆண்டவருடைய பிள்ளை என்கிறதனை நீ நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வார வாசகங்கள் வழியாக ஆண்டவர் நமக்கு இந்த நான்கு மிக முக்கியமான விடயங்களை கற்றுத் தந்திருக்கிறார். மீண்டும் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். ஆண்டவருடைய மாட்சியின் ஊழியராக அவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய ஆற்றல் நம்மிடத்திலே விளங்குகிறது. அவருடைய பார்வையெல்லாம் மதிப்புமிக்கவர்களாய் காணப்பட்டு அவர் அவருடைய பெயராலே சகல ஜனங்களை விடுவிக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றும்படியாக அவர் நம்மை ஏற்பாடு பண்ணி இருக்கிறார். பொறுமையாய் காத்திருந்து அவருடைய புகழை பாடி அவருடைய சத்தத்தை கேட்டு அவரிடத்திலே மகிழ்ந்திருந்து அவருடைய திருச்சட்டத்தை உள்ளத்திலே கொண்டு மாபெரும் சபைகளிலே அவரை அறிவிக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவிலே தூயோர்களாய் நாம் இணைக்கப்பட்டு இறைமக்களாக காணப்பட்டு கிறிஸ்து இயேசுவை அறிக்கை பண்ணுகிறவர்களாய் சகலருக்கும் அமைதியை கொண்டு வருகிறவர்களாய் ஆண்டவர் நம்மை ஏற்பாடு பண்ணி இருக்கிறார். செம்மறியாக ஆண்டவர் நம்மை ஏற்பாடு பண்ணி இருக்கிறார். ஆவியிலே இருக்கிறவர் நம்மை அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் ஏற்பாடு பண்ணி இருக்கிறார். செம்மறியாக நீ இருக்கிறதினாலே இறை மகன் என்று அறியப்படும்படியாய் ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார், என்னை ஏற்பாடு பண்ணி இருக்கிறார் என்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் மேன்மை தங்கிய இந்த உம்முடைய வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி நடக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. உம்முடைய மாட்சியின் ஊழியர் நாங்கள் என்பதனை நன்றாய் உணர்ந்து ஆண்டவரே, அதன்படி செயல்படுகிற மேன்மையுள்ள ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற எப்பாடுபட்டும் நிறைவேற்று ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு திராணியை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பொறுமையோடு காத்திருந்து ஆண்டவரே, உம்முடைய புகழை பாடி ஆண்டவரே, உம்முடைய திருச்சட்டத்தை மனதிலே கொண்டு ஆண்டவரே, செவிகளை திறந்து மகிழ்ந்திருந்து ஆண்டவரே, மாபெரும் சபைகளிலே உம்மை அறிவித்து அப்பா நாங்கள் அமைதியை கொண்டு வர கிறிஸ்து இயேசுவை அறிக்கை பண்ணி இயேசு கிறிஸ்துவில் தூயோராய் இணைந்திருந்து ஆண்டவரே, செம்மறி என காணப்பட்டு ஆண்டவரே, ஆவியிலே அறியப்பட்டு ஆண்டவரே, இறை மகனாய் வெளிப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.